வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. நேற்று அமித்ஷா வந்து பேசினது, அதுக்கப்புறம் அண்ணாமலை பேசினது, இந்த பக்கம் திமுகவுடைய ரியாக்ஷனு, டிவிகேவில் வேறு நிறைய பேர் சேர போகிறாங்க, இதெல்லாம் பேசலான்னு பார்த்தா அதை விட ரொம்ப முக்கியமான செய்தி, உங்களுக்கும் நிறைய பேருக்கு அது வந்து வெளியில் வந்து சேனலில் பெருசாக வரல. POLICE படை வந்து இறங்கியதும் ஓட்டம் பிடித்த முன்னாள் அமைச்சருடைய மருமகன், அது திமுக அமைச்சருடைய மருமகன் தான். என்னங்க திமுக அமைச்சருடைய மருமகன் ஓட்டம் பிடிச்சாரா? ஏன் அவங்க வந்து திராவிட இயக்க சிந்தனையாச்சே, எப்பயுமே வந்து எல்லாத்துக்கும் எதிர்த்து நிற்பாங்களே, வீரம் செறிந்தவர்கள்னு சிஎம்ஏ சொல்கிறாரு. இப்படிப்பட்ட சூழ்நிலை எங்கெங்க ஓடுறாரு? யார் அவரை தப்பிக்க வச்சது? ஓடிய பரபரப்பு காட்சிகள். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் டீம் வந்து இறங்கின உடனே அந்த இறங்குற டீம் வந்து இறங்கிடுச்சுன்னு அவருக்கு யார் மெசேஜ் சொன்னதே போலீஸாக இருக்குமா? அப்போ என்னதான் நடந்து கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில்? ஒரு பக்கம் பிரேமானந்த் சின்ஹா, உங்களுக்கு தெரியும், டிஐஜியாக இருந்தார், தென்மண்டல ஐஜி, அவர் வந்து ஆவடிக்கு மாற்றப்பட்டார். அதனால் இந்த விசாரணை கொஞ்சம் அமைதியாக இருந்தது. அது என்ன விசாரணை, இதில் உள்ள மர்மங்கள் என்ன? அதாவது திராவிட திமுக ஆட்சி யாரும் குறை சொல்ல முடியாத ஆட்சி அப்படிங்கும்போது இது ஏழைகளுக்கான ஆட்சியா? நல்லா யோசனை பாருங்கள். இதை எதை பற்றி பேசுகிறேன் அப்படின்னா கிட்னி திருட்டை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். கிட்னி திருட்டு அதில் ஒரு பெரிய அப்டேட் வந்திருக்குது. ஸ்பெஷல் டீம் வந்து இறங்குது, வெளி மாநிலத்திலேருந்து மகாராஷ்டிராலேருந்து வந்து இறங்குது. தில்லை நகரில் இருக்கக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகுது. அதை யார் அங்கே இருக்கார் அப்படின்னா முன்னாள் அமைச்சர், திமுக அமைச்சருடைய மருமகன் தான். இந்த ஆப்ரேஷன் எப்படி நடக்குது? கம்போடியாலையும் திருச்சியிலையும் மட்டும் ஏன் இந்த ஆப்ரேஷன் நடக்குது? அப்போ கம்போடியா நாட்டில் பிரச்சனை இல்லாமல் ஆப்ரேஷன் பண்ணலாம். அடுத்து இந்தியா முழுவதுலேயும் பல மாநிலங்களில் பண்ணால் கூட தமிழ்நாட்டுக்கு வந்து பண்ணுறதுனா இதுக்குன்னு மீடியேட்டர்லாம் இருக்காங்க. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா திமுக அமைச்சருடைய மருமகன் பண்ணுறதுனால அவங்களுக்கு ஒரு பயம் இல்லை. ஆட்சி திமுக என்ன கேள்வி கேட்க போகிறாங்க? ஏற்கனவே மணச்சநல்லூர் எம்எல்ஏ கதிரவன் வெளிப்படையாக சொல்கிறார், நான் வந்து இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் நான் வந்து கிட்னி எடுத்திருந்தால் இதனால் ரோல்ஸ் ராய் கார் வாங்கியிருப்பேன்னு திமிரா பேசுகிறாரு. ஆனால் இது வரைக்கும் அவரையோ அவங்க மருத்துவனையோ ஒரு விஷயம் ஒரு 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 சின்ன ஒரு அசைக்கக்கூட முடியவில்லை இங்கே இருக்கக்கூடிய தமிழக அரசு. மாசு சொல்கிறாரு, இது முறைகேடு அப்படின்னு சொல்லுங்கள், திருட்டுன்னு சொல்லாதீங்கன்னு அதுக்கு ஒரு புது விளக்கத்தை கொடுக்குறாரு. நடந்தது என்ன? ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இந்த விஷயம் இன்னைக்கு விரிவாக போட்டிருக்காங்க. கிட்னி திருட்டு வழக்கில் தொடர்புடைய டாக்டர் திமுக முன்னாள் அமைச்சரின் மருமகன் எஸ்கேப். இதுதான் செய்தி. என்ன நடந்திருக்குதுன்னா, மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்த விவசாயிகளிடமும் ஒரு கும்பல் வந்து இங்கே இருக்க நம்ம பள்ளிப்பாளையம் குமாரபாளையத்தில் பண்ணாங்களோ அதே மாதிரி அங்கே பண்ணியிருக்காங்க. அதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, திருச்சியில் அதாவது வந்து மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய விவசாயியை இங்கே கூப்பிட்டு வந்து அதாவது திருச்சிக்கு கூப்பிட்டு வந்து அங்கே ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. ஏன் இங்கே வந்து திருச்சிக்கு போகிறாங்க அப்படின்னா, சார் திருச்சிக்கு கூப்பிட்றாங்க, இல்லைன்னா கம்போடியா கூப்பிடுவாங்க. இந்த ரெண்டு இடமும் பாதுகாப்பான இடம், நிறைய பேருக்கு பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. இப்போ மகாராஷ்டிரா சிறப்பு POLICE இங்கே இறங்கிட்டாங்க, மதுரையில் திருச்சிக்கு வந்துட்டாங்க. திருச்சியில் வந்து இறங்கின உடனே அங்கே இருக்கக்கூடிய மருத்துவர், அவர் பேர் மறைந்த செல்வராஜ் இருக்கார்கள், அவங்களுடைய மருமகன், இவர் பேர் ராஜரத்னம். டில்லியை சேர்ந்த டாக்டர் ரவீந்திர பால் சிங் என்பவருக்கும் திருச்சி தில்லை நகரில் உள்ள ஸ்டார் கிங்ஸ் மருத்துவமனையை சேர்ந்த டாக்டர் ராஜரத்னத்திற்கும் தொடர்பு இருப்பது தெரிய வந்தது. இந்த ராஜரத்னம் தான் வனத்துறை அமைச்சர் செல்வராஜுடைய மருமகன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வனத்துறை அமைச்சர் அவரை பற்றி ஸ்டாலின் புகழ்ந்து பேசினதெல்லாம் தெரியும். கிட்னியை தானமாக பெறுபவர்களிடம் இவங்க வந்து மொத்தம் 50லேருந்து 80 லட்சம் வசூல் பண்ணியிருக்காங்க. கிட்னியை கொடுத்தவங்களுக்கு 2 முதல் 8 லட்ச ரூபா வரைக்கும் கொடுத்துருக்காங்க. கிட்னி திருடு தொடர்பாக டாக்டர் ரவீந்திரபால் சிங் 10 லட்சம் ரூபாயும், டாக்டர் ராஜரத்னம் அறுவை சிகிச்சை மற்றும் மருத்துவமனை ஏற்பாடு செய்வதற்காக 20 லட்சம் ரூபாய் வசூல் பண்ணியிருக்கார். இது என்னென்னா, வெளியூர்லேருந்து ஒரு டாக்டரை கொண்டு வர வேண்டியது. அந்த டாக்டர் இவங்களுடைய மருத்துவமனையில் வச்சு இந்த ஆப்ரேஷன் பண்ணுவார். இதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலவரம். ஏற்கனவே மணச்சநல்லூர் எம்எல்ஏவுடைய பிரச்சனையை பற்றி நம்ம பார்த்துருக்கோம். அந்த பிரச்சனை நடந்த பிறகு அந்த மருத்துவமனையில் அந்த ஒரு ஆப்ரேஷனுக்கு மட்டும் தடை விதிக்குது, மற்ற ஆப்ரேஷனுக்கு தடை விதிக்கல. எதையும் தாண்டி இந்த சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு தமிழக அரசு சார்பில் அமைக்கப்பட்ட குழு சொல்லுது. தேர்தல் நேரம் இதே மற்ற சிஎம்ஆர் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, ஜெயலலிதா அம்மாவோ கலைஞரோ இருந்திருந்தால் முதல்ல அந்த ஹாஸ்பிட்டலை க்ளோஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பாங்களா இல்லையா? குறைஞ்சபட்சம் ஒரு நியாய தர்மம் இல்லாமல் இன்னைக்கு தமிழக அரசு நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது என்னென்னா, சிஎம்க்கு இதெல்லாம் தெரியுதா இல்லையான்னு தெரியல. மக்கள் இதுக்கு தகுதியான பாடம் போட்டுவாங்க. நல்லா யோசனை பாருங்க. அங்கே அந்த மக்களெல்லாம் பார்த்தா, பேட்டி கொடுக்குற மக்களெல்லாம் பார்த்தா படிப்பறிவு இல்லாத மக்கள். அதாவது கேட்டால் படி படி படிங்கிறீங்க, ரைட்டு. படிக்காத மக்களை தூய்மை பணியாளர்களை அடித்து விரட்டுறீங்க. நல்லா கொஞ்சம் யோசனை பாரு. இவங்க யாரை வந்து கை வைக்கிறான்னு பாருங்களேன். கேட்டால் வந்து வறியவர்களுக்கான ஆட்சி, ஏழைகளுக்கான ஆட்சின்னு சொல்கிறீங்க. பணக்காரர்கள் நிம்மதியாக இருக்கிறார்கள். அதாவது பணக்காரர்களுக்காக நீங்கள் வந்து 50 கோடி செலவில் கார் பந்தயம் நடத்துவீங்க. ஆனால் தூய்மை பணியாளர்களுக்கு காசு கொடுக்க மாட்டீங்க, ஒப்பந்த ஊழியர்களுக்கு காசு கொடுக்க மாட்டீங்க. இந்த என்ன கோவம்னா, மணச்சநல்லூரில் ஒரு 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 எம்எல்ஏ நடத்துகிறாரு, அவர் ரொம்ப திமிரா வேற பேசுகிறாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சேகர் பாபு எங்கே அந்த வாக்குறுதி கொடுத்தோன்னு அவரும் திமிரா பேசுகிறாரு. ஓசு சோறுன்னு ஒருத்தர் கிண்டலாக பேசுகிறாரு. இதெல்லாம் அமைச்சர்கள் கொடுக்கக்கூடிய விளக்கங்கள். இன்னொரு பக்கம் வாசு வந்து ஒரு கஞ்சாவே இல்லை தமிழ்நாட்டில் இருக்கிறாரு. ஞானசேகரன் பிரச்சனையில் ரெட்டை வேடம் போடுறது. இப்படி தொடர்ச்சியாக இங்கே இருக்கக்கூடிய சம்பவங்கள் வந்துக்கிட்டே இருக்கும்போது இதை படிக்கக்கூடிய ஒருவர் தமிழ்நாட்டை எப்படி பார்ப்பாங்க? ஏற்கனவே நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம், இந்த கிட்னி திருட்டு மக்கள் மறந்த மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ விஜயோ பழனிசாமியோ இந்த தேர்தல் நேரத்தில் பேசுவாங்களா இல்லையா? அந்த ஏரியாவில் அது பாதிப்பு ஏற்படுத்துமா இல்லையா? இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, தமிழ்நாடு ஃபுல்லாக பெரிய இம்பேக்ட் வராது. ஏன்னா இந்த சம்பவம் நடந்த பிறகு பழனிசாமி அவர்கள் பேசினார், இன்னும் ஆர்ஸாக பேசலை. அதே போல் வந்து விஜய் பேசினார், அதுக்குள்ளே அவருக்கு வந்து 41 பேர் பிரச்சனையாச்சு. அதோட அவர் பேச்சில் நாமக்கலுக்கு அப்புறம் தான் அன்றைக்கி தான் பிரச்சனையாச்சு. அப்போ இன்னும் அதை பேசுவார். இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா இந்த நெட்வொர்க் வந்து ஒரு மிகப்பெரிய நெட்வொர்க். எல்லாத்தையும் தாண்டி இப்போ சாதாரண உங்களுக்கும் மக்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகம், ஏங்க மகாராஷ்டிராலேருந்து ஒரு ஸ்பெஷல் டீம் வருது, ஏன்னா மகாராஷ்டிரா POLICE வந்து இறங்குறாங்க. மகாராஷ்டிரா POLICE வருதுங்கிறது இங்கே யாருக்கு தெரியும்? நல்லா யோசனை பாரு, இங்கே இருக்க போலீஸுக்கு தெரியும். இதை தெரிஞ்சுக்கிட்டு அவர் ராஜரத்னம் எப்படி தலைமறைவாகிறார், அவருக்கு அந்த தைரியத்தை கொடுத்தது யார்? ஒன்று, ஏற்கனவே இந்த மாதிரி சம்பவம் நடந்துட்டு இருக்கும்போது ராஜரத்னம் அவர்கள் தமிழ்நாட்டில் தானே இருக்கார், அவரை ஏன் தமிழ்நாடு POLICE இன்னும் உள்ளேயே வரல? அட போங்க, நேராக ஒரு எம்எல்ஏ வெளிப்படையாக பேசுகிறார், அவரையே ஒன்றும் பண்ணல, இவரையே இவர் பண்ணுவாங்களா அப்படிங்கிற கேள்விகள் எழாமல் இல்லை. சரி, இதை திராவிட முன்னேற்ற கழகம் அரசு என்ன நினைக்குது? கையில் இருக்கக்கூடிய பசையை வச்சு ஜெயிக்கலான்னு. மக்கள் ஜெயிக்க விட்டுருவாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்கள்? நான் பார்த்துட்டு இருக்கேன், நீங்கள் சொல்லுங்கள். இன்றைக்கி திமுக அப்படிங்கிறது எல்லாரும் விரும்பக்கூடிய ஆட்சி, 4 முனை போட்டி வந்துருச்சு, நாங்கள் தான் ஜெயிப்போம் பாருங்கள். அந்த கருத்து கணிப்பு சொல்லிடுச்சு, இந்த கருத்து கணிப்பு சொல்லிடுச்சு. இந்த கருத்து கணிப்பெல்லாம் யார் சொல்லி செய்கிறார்கள்னு ஊருக்கே தெரியாது. அண்ணாமலை கட்சி ஆரம்பிக்கணும் 43% பண்ணுறாங்களாம். அண்ணாமலை வளர்ந்த தலைவராகிவிட்டாராம். நல்லா யோசனைப்பாரு, அண்ணாமலை வளர்ந்த தலைவராக, இப்போ அவர் மாநில தலைவராக இல்லை. அப்போ இந்த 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 விஷயம்லாம் யார் சொல்கிறது? அப்போ யார்கிட்ட இவங்க கருத்து கணிப்பு நடத்தியிருக்காங்க? இவனுடைய நோக்கம் என்ன? ஒவ்வொரு கருத்து கணிப்பும் பல கருத்து கணிப்புகள் வந்து உள்நோக்கத்தோடு தான் நடக்குது. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இப்போவே மக்கள் யாருக்கு ஓட்டு போடணும்னா முடிவெல்லாம் பண்ணல. தேர்தலுக்கு ஒரு 10 நாளைக்கு முன்னாடி தான் முடிவு பண்ணுவாங்க. அப்புறம் எதுக்கு இனிமேல் பிரச்சாரம்? பிரச்சார வலிமை இருக்குது, வேட்பாளர்கள், இவ்வளோ பிரச்சனை இருக்கிறது. இதையெல்லாம் விட்டு விட்டு திமுக வந்து ஜெயிச்சிரும். அதாவது என்னென்னா, முதல்வருக்கும் அமைச்சர்களுக்கும் முழுக்க முழுக்க சிந்தனையே தேர்தல் சம்பந்தமாக தான். இப்போ வந்து அரசு ஊழியர்களுக்கு கொடுக்கறது தேர்தல் தான், அது பண்ணுவாங்க, பண்ணாமலாம் இருக்க மாட்டாங்க. இந்த 3000 ரூபா கொடுக்கறதாகட்டும், இன்னும் உரிமை இன்னும் கொடுப்பாங்க காசு. இப்போ என்னென்னா எப்படியும் ஜெயிக்கணும். என்னங்க அது, ஏற்கனவே வந்து கடன் நிறைய வாங்கி வச்சுட்டாங்களே, 10 லட்சம் கோடி கடன் இருக்கு. அண்ணாமலை சொல்கிறது சில விஷயம் ஏற்றுக்கிற மாதிரி இருக்குல்ல, புள்ளி விவரத்தோடு சொல்கிறாருல. இன்றைக்கி ஒவ்வொரு ரேஷன் கார்டுக்கும் எவ்வளோ நம்ம கடன் இருக்குது கேட்டால் வந்து அதில் தலையை நிமிர்ந்து போச்சு, இதில் தலை நிமிர்ந்து போச்சுன்னா எதில் தலை நிமிர்ந்து போச்சு? இப்போ சொல்கிறாருல, நம்ம வந்து ஏன்னா இந்தியாவிலேயே வந்து பொருளாதாரத்தில் நம்ம தான் ஃபஸ்ட்டு. தப்பு, பொருளாதாரத்தில் நம்ம 8வது இடத்துல இருக்கோம். முதல்ல இருக்கிறது ஆந்திரா. முதலீடுகளை ஈர்க்கிறதுலேருந்து எல்லா இடத்துலையும் ஆந்திரா தான் இருக்குது. நீங்கள் நம்பர் ஒன் யாரை போய் சொல்கிறீங்க? முதல்வரே தொடர். இன்னொன்று வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி 99% வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டது. நீங்கள் இப்போ சொல்கிறீங்க 4 நாளைக்கு முன்னாடி 80% வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டது அப்படிங்கிறீங்க. 4000 கோடி ஸ்மார்ட் இதில் வந்து ஸ்மார்ட் சிட்டி பண்ணிட்டோம், இனிமேல் எங்கேயுமே தண்ணி நிற்காது நீங்கள் தான் சொன்னீங்க. இப்போ கேட்டால் அதெல்லாம் இல்லை, நாங்கள் பம்பு மூலிமா வெளியேற்றணும் அப்படிங்கிறீங்க. கொஞ்சம் நல்லா யோசனை பாருங்கள். அறநிலையத்துறையில் நடக்கக்கூடிய குறைபாடுகள், சிஎம்டிஏவில் நடக்கக்கூடிய குறைபாடுகள், பத்திரப்பதிவில் நடக்கக்கூடிய குறைபாடுகள், என்ன ஒன்றுன்னா, இவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, இந்த எல்லா கட்சியும் பிரிஞ்சிருக்காங்க, அதிமுக பிரிஞ்சிருக்குது, இந்த பக்கம் விஜய்கிட்ட இந்த கூட்டணி எதுவும் அமையல, ஈஸியாக ஜெயிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தொகுதிக்கு ஒரு தொகுதிக்கு ஒரு ஓட்டுக்கு 2000 ரூபா கொடுப்போன்னே, ஈஸியாக ஜெயிப்போன்னே, இவ்வளோ தான் ஃபார்முலா. எல்லாத்தையும் பிரித்து விட்டாச்சு தொகுதியெல்லாம். இன்னொன்று, பிஜேபிகிட்ட ஒரு உடன்படிக்கையும் பேர் கொண்டா, எதுங்களை எதுவும் கை வைக்காதீங்க ஐயா. அதிமுக ஜெயிச்சான்னா நாங்கள் ஜெயிச்சா என்னையா, ரெண்டும் ஒன்று தான்யா, உங்கள் ஆட்சி தான்யா. 22 எம்பி எதுக்கு வச்சுருக்கோம்? நல்லா நான் இப்பவும் சொல்கிறேன், அடுத்து திமுக வந்தா வராது, வந்தா அடுத்து திமுக வந்தால் கண்டிப்பாக ஒன்றிய அமைச்சரவையில் அங்கம் வகிப்பார்கள். ஏற்கனவே இவங்க அங்கம் வகித்தவர்கள் தான். இந்த நாட்டில் நடக்கக்கூடிய அதாவது சில பேர் பேச்செல்லாம் பார்த்தா ரொம்ப காமெடியாகுது. அதாவது தந்தை பெரியாரே இன்றைக்கி வந்து ஐயா திருமா அவர்கள் தான் அப்படின்னு வந்து சீமான் சொல்கிறாரு. நமக்கு ஒன்றும் புரியவே இல்லை. தந்தை பெரியாரா சீமான், என்ன சொல்ல வருதுன்னே நமக்கு புரியல. அடிக்கடி இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உதயநிதி அவர்களை ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் அப்படின்னு இவங்க புகழ்றதுலேருந்து மக்கள் இரிட்டேட் ஆவாங்கங்கிறது தெரியுமா தெரியாதான்னு உங்களுக்கு புரியல. ஒரு பக்கம் இவ்வளவு தினமும் போராட்டம், 10 நாளாக போராட்டம், இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம். இந்த ஆசிரியர்களுக்கு இந்த வாக்குறுதியை கொடுத்து நிறைவேற்றாதது யார் தப்பு? எப்படிங்க ஒரு 10 வாக்குறுதி கொடுக்குறீங்க, ஒருத்தருக்கு நிறைவேற்றிட்டு நாங்கள் சாதனை பண்ணிட்டோம் சாதனை பண்ணிட்டோம் அப்படின்னா என்ன இது சரியான வாதம்? இப்போவும் நம்ம சொல்கிறோம், இந்த கிட்னி திருட்டு வழக்கு, இந்த கிட்னி திருட்டு வழக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகுது. அதை ஏன் அந்த புரோக்கரை கூட கைது பண்ணாங்க? காலதாமதம் பண்ணது யார்? மேலே உச்சநீதிமன்றம் போய் இல்லை இல்லை சிபிஐ விசாரிக்கணும், இல்லை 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 நாங்கள் தான் விசாரிப்போம், தொடர்ந்து நாங்கள் தான் விசாரிப்போம் நாங்கள் தான் விசாரிப்போம் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த பாங்கு எதை காட்டுது? அப்போ ஏதோ ஒரு தப்பு. நீங்கள் கரூர் சம்பவம் நாங்கள் தான் விசாரிப்போம், அதாவது பாதிக்கப்பட்டவங்க விஜய் எல்லாம் சொல்கிறாங்க, இல்லைங்க எங்களுக்கு வந்து ஒரு இங்கே விசாரித்தா நியாயம் கிடைக்காதுங்கிறாங்க. இல்லை இல்லை நாங்கள் தான் விசாரிப்போம், ஞானசேகரன் நாங்கள் தான் விசாரிப்போம், கள்ளக்குறிச்சி நாங்கள் தான் விசாரிப்போம். ஐயா கள்ளக்குறிச்சியில் உங்கள் மேலேயே தப்பு இருக்குது ஐயா அப்படின்னு சொல்லிட்டு தானே ஸ்பெஷல் டீம் போடுறாங்க. ஆம்ஸ்டாங்கா நாங்கள் தான் விசாரிப்போம். நீங்கள் விசாரித்து என்ன பண்ணுறீங்க? வேகமாக கேஸை முடிக்கிறீங்க. ஞானசேகரன் விஷயத்தை வேகமாக கேஸ் முடித்து யார் அந்த சார் தெரியவே இல்லை. நல்லா இவங்களுடைய அந்த பேட்டர்னை பாருங்களேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த அஜித் அவர்கள் அடித்தது ஈஸியாக சிஎம் சாரின்னு சொல்கிறார். அப்படின்னா எத்தனை சாரி சொல்லணும்? குதிரை ஓட்டும் தொழிலாளி விக்னேஷில் ஆரம்பித்து எத்தனை பேர் சாரி சொல்லணும்? இப்போ இவர் சொல்கிறாரு, அமித்ஷா சொல்கிறார், நாங்கள் 11 லட்சம் கோடி கொடுத்தோன்னு. ஸ்டாலின் சொல்கிறாரு வரவே இல்லை. உண்மையிலே பணம் எங்கே தான் போச்சு? டெல்லியிலேருந்து இங்கே வந்ததா? எங்கே தான் போச்சு? நம்ம ஒன்றுமே புரியல. அவங்க ஒன்று சொல்கிறாங்க, இவங்க ஒன்று சொல்கிறாங்க. மக்கள் எதை நம்புறது எதை நம்பலாம்? என்னென்னா இங்கே இருக்கக்கூடிய திமுகட்ட பலவிதமான நிலை வித்வான்கள் இருக்கிறனால பிஜேபி கொடுக்கல அப்படிங்கிற ஒரு வாதத்தை அழுத்தமாக பதிய வைக்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி பிஜேபி சிலதெல்லாம் பேசுவாங்க, மகாத்மா காந்தியை பற்றி பேசுவாங்க. ஆனால் மகாத்மா காந்தி நேற்று குமரப்பா புதுக்கோட்டையில் பேசுகிறாங்க, குமரப்பாவை ஞாபகம் கோடுறாங்க. குமரப்பா ஒரு காந்தியவாதி. ஆனால் மகாத்மா காந்தியில் இருக்க பேரை மாற்றுவாங்க. அவங்க அப்படி இருக்காங்க. நம்ம என்ன தான் பேசுறதுன்னு தெரியல. மறுபடியும் சொல்கிறோம், இன்றைக்கி பல பேருக்கு ஒரு அச்சம் இல்லாத நிலைமை இருக்குது. அதற்கு காரணம் இங்கே இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் தான். ஒரு பக்கம் கஞ்சா போதை நடக்குது, கஞ்சாவே இல்லைங்கிறாங்க, பல சம்பவங்கள் நடந்துட்டு இருக்குது. கேட்டால் ஒன்றிய அரசு கட்டுப்படுத்தணும், மாணவர்கள் வந்து அப்பா அம்மா கட்டுப்படுத்தணும், எல்லாம் கட்டுப்படுத்துகிறோம். நீங்கள் என்ன பண்ணீங்கிற கேள்வி. குட்கா புகழ் விஜயபாஸ்கர் நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, இன்றைக்கி நாட்டில் என்ன நடந்து கொண்டு இருக்கிறது? போதை வஸ்துக்களை பயன்படுத்துவங்களை பிடிக்கிறீங்க, அதை விற்றவங்க யார்? கேட்டால் அத்தனை லட்சம் இவ்வளவு நீங்கள் பிடிச்சி உள்ளே வருதுன்னா இதுக்காக வெட்டி வெட்டி தலை குளிய வேணாமா? நல்லா யோசனை பாருங்க. மறுபடியும் சொல்கிறோம், இந்த கிட்னி திருட்டு தேர்தலில் பெரிய அளவுக்கான விஷயமா பார்க்கும். கிட்னி திருட்டு தமிழக அரசியல் கண்டிப்பாக பேசும் பொருளாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 41 பேர் மரணம் பேசும் பொருளாகும். சட்டம் ஒழுங்கு மிக முக்கியமான விஷயம். சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய விஷயமாகும். ஒரு அப்பாவிகளை வந்து ஏமாற்றி அவங்கக்கிட்ட இருந்து கிட்னியை பிடுங்குறீங்க, அது விசாரணை என்னங்க? சினிமாவில் பார்த்தா மட்டும் நம்ம அவ்வளோ கோவப்படுறோம், ஆனால் நிஜ வாழ்க்கையில் நடக்கும் இதுக்கும் ஒரு 10 பேர் கமெண்ட்டுக்கு வராங்களே, அவங்களெல்லாம் என்ன நம்ம பேசுறது? திமுக சூப்பர், ஸ்டாலினுக்கு சூப்பர் அப்படின்னா என்னங்க இது? உங்கள் ஆட்சியில் நடக்குது. தனலட்சுமி சீனிவாசன் குடும்பங்கிறது உங்கள் கதிரவனுடையது சொந்தது. அப்போ தனலட்சுமி சீனிவாசனுடைய குடும்பத்துக்கு இன்றைக்கி எவ்வளோ சொத்து இருக்குங்கிறது நமக்கு தெரியும். ஒரு எம்எல்ஏவுக்கே இவ்வளோ சொத்து, அப்போ அமைச்சர்களுக்கு எவ்வளோ சொத்து, மேலே இருக்கவங்களுக்கு எவ்வளோ சொத்து? கேட்டால் நாங்கள் தான் ஏழைகளின் பங்காளர்கள். அதனால தான் மக்களுக்கு ஒரு வெறுப்பு வருது. இப்போ விஜய் இந்த வசனம்லாம் பேசும்போது ஏன் பெருசாக எடுபடுது? நீங்கள் கொள்ளடிக்கிறீங்க, உங்களை ஒரு வழி பண்ணுறேன்னு சொல்கிறது ஏன் எடுபடுது சொல்லுங்கள்? மக்கள் கொதிச்சு போயிருக்காங்க. ஒவ்வொருத்தரும் காரை பார்த்தீங்கன்னா பல கோடி கார்கள், பல கோடிக்கு வாட்ச் கட்டிகிட்டு இருக்கீங்க. யார் வீட்டு பணம்? மக்களை ஓரளவுக்கு மேலே ஏமாற்ற முடியாது. நம்மளும் பேசிகிட்டு இருக்கோம், மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். உங்கள் கருத்தை சொல்லுங்கள். ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வந்து திமுகவுக்கு எதிராக யார் பேசினாலும் ஒரு பெரிய திரண்டு வந்து எதிர்க்கக்கூடிய கூட்டம் இருக்கிறது. நடுநிலையான மக்கள் நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் சொல்லுங்கள் இவர்கள் உத்தமர்கள் அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.